வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் வெட்டி எடுக்கப்படும் கனிமங்கள் மற்றும் கனிம நிலங்களுக்கு புதிய வரியை அரசு நிர்ணயம் செய்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 103 குவாரிகள் உள்ளன. குவாரிகளில் வெட்டி எடுக்கப்படும் ஒரு டன் கனிமத்திற்கு 60 ரூபாய் ராயல்டி அரசுக்கு செலுத்த வேண்டும். தவிர மாவட்ட வளர்ச்சி நிதி, பசுமை வரி, டிடிஎஸ் கட்டணம் என ஒரு டன்னுக்கு 38 ரூபாய் வரி செலுத்த வேண்டும். தற்போது புதிதாக கல்குவாரி இருக்கும் நிலங்களுக்கான வரி என தமிழக அரசு ஒரு டன்னுக்கு 90 ரூபாய் விதித்துள்ளது. இதன்படி குவாரி உரிமையாளர்கள் சராசரியாக மாதம் 50 லட்சம் ரூபாய் ராயல்டி கட்டும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வரி உயர்வால் தொழில் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக குவாரி உரிமையாளர்கள் குமுறுகின்றனர். வரியை ரத்து செய்ய வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட கல்குவாரி உரிமையாளர்கள் ஒருநாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கல் எடுக்கிறதே வந்து நம்ம 5 டன் தான் எடுக்கிறோம். அது 9 டன்னு காசு கட்ட சொல்லிட்டா நம்ம கட்ட முடியாது, கட்ட முடியல, தொழில் செய்ய முடியல. அது இல்லாமல் வந்து இப்போ புதுசாக வந்து திரும்பி வந்து ஒரு லேண்ட் பேரிங் டேக்ஸ் மைனர் மினரல்ஸ்க்கு வந்து லேண்ட் பேரிங் டேக்ஸ் போட்டிருக்காங்க. அது வந்து 90 ரூபா கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நாங்கள் மொத்தமாக பார்த்தீங்களான்னா ஒரு டன்னுக்கு வந்து 150 ரூபா கூடுதலாக கட்ட வேண்டியதாக வருது எங்களுக்கு. அதனால் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற குவாரி, கிரிஷர் எல்லாம் வந்து ஒரு 60% வந்து நாங்கள் நிறுத்திட்டோம். இன்னொரு 40% வந்து ஓடிட்டு இருக்குது. அது 12ஆம் தேதி வந்து திருச்சியில் ஒரு மாநில அளவிலான மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனை இருக்குது. இது வந்து அதிகாரிங்க வந்து யோசனை பண்ணி இப்போ நீங்கள் வந்து 60 ரூபா ஒரு சீனியர் ஃபீஸ் வந்து 60 ரூபா ஒரு டன்னுக்கு வந்து கவர்மெண்ட் வேல்யூ வந்து 60 ரூபான்னு நம்ம கட்டுறோம். அதுக்கு வந்து டேக்ஸே வந்து 150 விழுக்காடு, அதாவது 90 ருபீஸ் பர் டன் போட்டிருக்காங்க. அது எப்படி வந்து நாங்கள் இது ஏற்றுக்க முடியும்? நீங்கள் வந்து தொழிலே செய்ய முடியாது. நான் தொழில் செய்ய முடியாமல் நாங்கள் எல்லாம் இப்போ நிறுத்தி வச்சுருக்கிறோம், முடியல. இது தமிழ்நாடு முழுவதும் எல்லாரும் வந்து எல்லா கிரிஷர் குவாரி ஓனர்ஸ் அந்தந்த மாவட்டத்தில் மீட்டிங் போட்டு இருக்காங்க. இது கம்பல்சரியாக வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், எங்கள் துறையின் அமைச்சர் அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இது நீங்கள் கன்சிடர் பண்ணி இது வந்து இது இது டேக்ஸு கம்மி பண்ணணும். அது இல்லாமல் 2.75 வந்து அது தப்பாக போட்டிருக்காங்க. 1.75வாக போட்டு எங்களுக்கு அந்த 60 ரூபாய் ராயல்ட்டி நாங்கள் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம். என்ன நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் எப்படி செலுத்திட்டு இருந்தோம் அது செலுத்துறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். அது வந்து ஒரு தப்பான ஒரு இது 2.75ன்றது வந்து காம்பேக்ட் இருக்கும்போது, அந்த குவாரிக்குள்ளே இருக்கும்போது அது 2.75. அது வந்து நம்ம பிளாஸ்ட் பண்ணி எடுத்த பின்னாடி 1.6 இல்லை 1.75 தான் வருது. அது வந்து தப்பான ஒரு இது போட்டிருக்காங்க. அதுக்கு சேர்த்து நம்ம வந்து பணம் கட்ட சொல்கிறாங்க. எங்கள் கையில் முடியல.
நீங்கள் எங்களுக்கு ஈஸி குவான்டிட்டியில் கொடுத்துருக்கிறதே வந்து கியூபிக் மீட்டர் கணக்கு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ டன்னேஜ் பண்ணும்போது நீங்கள் 1 பாயிண்ட், அதாவது 1.75 டன்னு பர் கியூபிக் மீட்ரு அது கொண்டு வந்தால் போதும். அதுக்கு வந்து நாங்கள் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். யாருமே தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எந்த எஃபெக்ட் இல்லை, அது கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதே வந்து நீங்கள் வந்து 2.7 அன்னும்போது 5, நீங்கள் ஒரு டிராக்டருக்கு வந்து 5 டன்னு கல் குவாரினிருந்து எடுத்துகிட்டு நாங்கள் வெளியில் வரோம். சேல்ஸ் கிருஷர் கொண்டு வரது 5 டன்னு. நீங்கள் வந்து 9 டன்னுக்கு காசு கட்ட சொல்கிறீங்க. அது வந்து நடைமுறையில் முடியாது, கட்ட முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து விற்கிறதே 5 டன் எடுத்து வந்து 5 டன் தான் விற்க முடியும். நீங்கள் அது வந்து 9 டன்னுக்கு எப்படி நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு கட்டுறதுன்றதான் எங்களோட கோரிக்கை. இது வந்து இது பரிசீலனை பண்ணி இது உடனடியாக வந்து எங்களுக்கு பண்ணலன்னா நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா குவாரி ஓனர்ஸு, கிரிஷர் ஓனர்ஸு, எங்கள் மாநில தலைவர் சின்னசாமி அண்ணா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லாரும், நாங்கள் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட் பேசிட்டு இருக்காங்க. 12ஆம் தேதி அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. அது மாநில அளவிலான ஒரு போராட்டமோ இல்லை ஒரு ஸ்ட்ரைக்கோ இல்லை ஏதோ ஒன்று அந்த முடிவை எடுத்து அன்னைக்கு நின்று அந்த நடைமுறைக்கு கொண்டு வர மாதிரி நாங்கள் யோசனை பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
சென்னை ஏர்போர்ட்டில் நடிகர் ரஜினியை செய்தியாளர்கள் சந்தித்தனர்.
போயிட்டு இருக்கு கூலி படம்.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா நல்லா. ஆமாம், ஒரு தூய்மையான அரசியல்வாதி, நல்ல மனிதர், அவர் மறைஞ்சிருக்காரு. அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்கள். ஆகஸ்ட் 14 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே, ஆரம்பிச்சிருக்கோம், முடிக்கிறது எப்போ தெரியாதுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள். God bless. Thank you, thank you.
Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜாவை அவரது இல்லத்தில் நாகாலாந்து கவர்னர் இல கணேசன் சந்தித்தார்.
நாகாலாந்து மிக சிறப்பாக இருக்கிறது, மிக குளுமையான பகுதி. நான் கூட எல்லாருக்கும் அழைப்பு, இப்போ ராஜா குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை, மற்றவர்களுக்கு கூட அழைப்பு விடுக்கிற அவசியம் வாங்க. நல்ல இடம், ரொம்ப தன்மையான இடம். எப்போதுமே இந்த சூழ்நிலையில் கோடை காலத்தில் முதற்கொண்டு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். அதாவது எப்போதுமே ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல இயற்கை வளங்கள் சூழ்ந்த இடம், அமைதியான இடம். ஒரு காலகட்டத்தில் பிரச்சனைகள் எல்லாம் ஆயுதங்கள் ஏந்தி இருந்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த போராளிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு நாங்கள் ஆயுதத்தை ஏந்த மாட்டோம் என்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு அதை வந்து உண்மையாக கடைபிடிக்கிறார்கள். இந்த பேரில் எந்த வித ஆயுதத்தை எந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. மற்றபடி எல்லா மாகாணத்திலும் இருக்கிறது போல அங்கேயும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்கும். அதை முதலமைச்சர் அங்கே இருப்பவர்கள் அதை தீர்த்து வைப்பார்கள். மாட்டேன், மிஷின் மாற்றணும். I have to change my machine. நான் ஏடிசி சொல்லி மாற்றி அவர் ஓகே ரைட்.